டேய், என்னடா செய்கிற?
இப்ப எதுக்கு என்னை கன்னத்துல அடிச்சீங்க சொல்லுங்க? வலிக்குது எனக்கு. இப்ப எதுக்கு அடிச்சேன்னு எனக்கு காரணத்தை சொல்லணும்.
நீ எப்போ பார்த்தாலும் வாயில் கையை வச்சுக்கிட்டே இரு. அந்த நெகத்தில் உள்ள அழுக்கும் கையில் உள்ள அழுக்கும் வயிற்றுக்குள்ளே போய் உனக்கு புழு வந்து வயிறை மட்டும் புண்ணாக போய் சாப்பிட முடியாமல் நீ வளர மாட்ட. அதனால இனிமேல் நகத்தை வெட்டு, இனிமேல் வாய்க்குள்ள கையை விடாத. புரியுதா நான் சொல்கிறது? வாயில வாயில கையை விடுற, அது உனக்கு அசிங்கமாக தெரியலையா?
நான் எங்க வாயில கையை விடுறேன்? சும்மா சும்மா எதுக்கு என்னை அடிக்கிறிய?
இப்போ கூட வாயில கையை வச்சுக்கிட்டு என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க. அப்புறம் எப்போ விட்டே விட்டேன்னு என்னட்டே சொல்லிக்கிட்டு இருக்கிற?
அது என்னுடைய பழக்கம், அதை என்னால மாத்த முடியாது. என்னை விடுங்க முதல்ல, நான் போறேன் வீட்டுக்கு.
நான் சொல்கிறத நீ கேட்காட்டி உன் கையில் உள்ள அழுக்க மட்டும் வயிற்றுக்குள்ளே போய் வயிறு புண்ணாகி உன்னால் சாப்பிட முடியாமல் நீ வளராமல் போயிடுவ. என் பேச்சை கேளு, நான் சொல்கிறத கேளு, புரியுதா? பெரியவங்க சொல்கிறத கேட்டு நட.
சரி தாத்தா, நீங்க சொல்றதை கேட்கிறேன். இனிமே வாய்க்குள்ள நான் கையை வைக்க மாட்டேன். வாங்க வீட்டுக்கு போவோம்.
இப்போ தண்டா நீ நல்ல புள்ள, இதே மாதிரி இருடா தம்பி. இனிமேல் வாய்க்குள்ள கையை விடாதடா. நீ கையை விட்டியாக்கும் உன்னை நீ நாத்த புள்ள நாத்த புள்ளன்னு சொல்லிட்டு யாரும் உன்னோட ஸ்கூலில் பேச மாட்டாங்க, சரியா?
சரிங்க தாத்தா, இனிமே வாய்க்குள்ள நான் கையை விட மாட்டேன்.
இந்த மறுபடியும் பேசிகிட்டு இருக்கும்போது வாய்க்குள்ள கையை விடுற, நான் சொன்னால் கேட்க மாட்டேங்கிற.
அது பழக்கமாயிடுச்சு தாத்தா, என்னால வாயில கையை விடாம இருக்க முடியல. நான் கொஞ்சம் கொஞ்சமா அதை மாத்திக்கிறேன், சரியா தாத்தா?
சரி மாற்றிக்கோ, உன் நல்லதுக்கு வேண்டா சொல்கிறேன் தம்பி. உன்னை யாரும் வந்து ஸ்கூலில் நாத்த புள்ள நாத்த புள்ளன்னு சொல்லிடக்கூடாது. அது மட்டும் இல்லை, நீ வாய்க்குள்ள கையை விட்டியாக்கும் வயிறை மட்டும் புண்ணா போய் நீ வளர மாட்ட. நீ பெரிய பிள்ளையா வளர்ந்து டாக்டர் ஆகணும், அதேண்டா என்னுடைய ஆசை, சரியா? நான் சொல்கிறத கேட்டுக்கோ, எப்படியாவது வாயில கையை விடுறத மாற்றிக்கோ.
சரி வாங்க தாத்தா, வீட்டுக்கு போவோம். நேரம் ஆச்சு, சாப்பிடணும். அம்மா தேடுவாங்க. நான் போறேன் வீட்டுக்கு, நீங்களும் என்னோட வாங்க.
இதெல்லாம் கெட்ட பழக்க வழக்கங்கள். அதனால வாயில கையை விடுறது, மூக்கை நோண்டுறது, காதை குடையிறது இதெல்லாம் பண்ணாதடா. இதெல்லாம் அழுக்கு, இது வாய்க்குள்ள போய் உன்னை வளர விடாமல் பண்ணிரு, சரியாடா? இதோட இந்த விஷயத்தை இங்கேயே மறந்துரு. மறந்துட்டு நல்ல பிள்ளையா வா, சரியா? வா வீட்டுக்கு போவோம்.
சரிங்க தாத்தா, இனிமே அந்த மாதிரி நான் செய்ய மாட்டேன். என்னைய கண்டிப்பா மாத்திக்கிறேன். இனிமே வாயில கைய விட மாட்டேன், மூக்க நோண்ட மாட்டேன், காதை கொடைய மாட்டேன். போதுமா? வாங்க வீட்டுக்கு போகலாம். எனக்கு ரொம்ப ரொம்ப பசிக்குது. வாங்க தாத்தா.
சரி வாடா போவோம்.